Welcome to S J Varshini. இப்போ ஒரு Rain லில்லி திரும்பவும் ஆகிய நம்ம பார்க்கலாமுங்க. இப்போ இவங்க யாருன்னா இவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், சம்மர் சில் தாங்க. ஃபுல் ப்ளூம் இப்போ இன்னும் வரல, இனிமேல் தான் வருவாங்க. நல்லா நிறைய வாட்டி நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பேன். அதுமாதிரி பிங்க் அர்சான் இருக்கு இல்லையா, அதுக்கும் நான் வந்து கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பேன். அது ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி இருக்கும். கலர்ஸ் வந்து அவுட்டரில் லைன் ஸ்கெட்ச் லைன் போட்ட மாதிரி இருக்கும். இது வந்து எட்ஜில் எட்ஜில் அதே பிங்க்கில் டார்க்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதனுடைய ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் கூட சாஃப்ட்னஸ் எல்லாம் கூட அது போல் தான், ரெண்டும் ஒன்றே போல் இருக்கும்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இருந்தாலும் இது வேறு அது வேறு. அந்த கலர் காம்பினேஷனுக்காக நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா டக்குன்னு பார்க்கும்போது கொஞ்சம் இது டார்க்காக இருக்குது லைட்டாக இருக்குது அப்படின்னு. ஆனால் அது வேரியேஷனே, அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டாக இருக்கும். அந்த ஓரத்தில் மட்டும் நல்ல ஒரு லைன் வந்து ஸ்கெட்ச் லைன் கொடுத்த மாதிரி இருக்கும். இது வந்து நல்ல எட்ஜில் நல்லாயிருக்கும். பேக் சைடில் பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ இங்கேயும் வந்திருக்குறாங்க, அதே தான் ஃபுல் ப்ளூமும் இல்லை. அதான் இந்த சமய வெயில் சமயத்தில் இது போல் தான் அதனோட ஸ்ட்ரக்சர்ஸில் கரெக்டாக வராது. கலருமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, ஷேப்பும் இப்படி தான் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஆனால் மொட்டுக்கள் வந்துட்டு தான் இருக்குது. சரி சிலது பார்க்கலாம். இப்போ இது வந்து நம்ம பார்க்க விட்டோம், அதுக்கு அடுத்து மொட்டு வந்திருக்குது. இப்போ கிராண்டி ஃப்ளோரா பார்க்கலாம் பாருங்கள். கிராண்டி ஃப்ளோரான்றது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம பிங்க்கு நல்லா பேபி பிங்க்கு, ஆனால் இது கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக தான் இருக்குது. கிராண்டி ஃப்ளோரா நல்லா திக்காக இருக்கும். இது வந்து கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நல்லா பெருசு, ஜம்பு மாதிரி நல்லா ஹைட்டாக இருக்கும். ஒரு அடிக்கு மேலே வருவாங்க. அப்புறம் இவங்க பாருங்கள், இவங்க பிங்க் இதுலேயே இவங்க வந்து கேண்டி ஃப்ளோஸ். இவங்க வந்து கேண்டி ஃப்ளோஸ். இவங்க வந்து நல்லா பிங்க் கலர். வாங்க அடுத்தடுத்து பார்க்கலாம். நான் சும்மா எதார்த்தமாக க்ளீன் பண்ணுறதுக்காக வரலான்ட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தா எல்லாம் டக் டக் டக்குன்னு பூத்துருக்காங்க. அப்படியே ஒரு சந்தோஷம்தான். மழை சமயத்தில் வராமல் மழையே இல்லை, நம்ம தண்ணி ஊற்றிட்டுருக்குறோம். இங்கே பாருங்கள், அடுத்து இவங்க சும்மா பியூட்டி. ஒரு வாட்டி பூத்துருந்தாங்க, நான் எடுக்கவே இல்லைங்க. ஒன்றே ஒன்று தான் இருந்தது. அந்த ஒன்றுக்காகவா அதை என்னதான் பண்ணுறதுன்னு பாருங்கள். திட்டமும் அழகாக ரவுண்டாக எவ்வளோ பெட்டல் வந்து ப்ராடாக அழகாக வரைஞ்சி வச்ச மாதிரி இருக்கு பாருங்கள். ஒரு சர்க்கிள் போட்ட மாதிரி இருக்குது. இவங்க யாருன்னா லில்லி பை. இவங்க லில்லி பை அழகாக இருக்குதுல்ல, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். அடுத்தது ரொம்ப நாள் எல்லாருமே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது, நான் சொல்லியிருப்பேன். பேக் சைடில் நல்ல க்ரீன் கலர் காம்பினேஷனே பாருங்கள், ஸ்ட்ரக்சர் டிசைன். இப்போ கேமராவில் விட இது ரொம்ப ஒவ்வொரு வரையும் சொல்லுவேன், இது ரொம்ப நல்லா டார்க்காக இருக்குது. இந்த பாருங்க வந்து தே தேனி சுற்றிட்டுருக்குது, வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது இந்த எல்லோ. அப்படியே சுருண்டு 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 இருக்குது. பயமாக இருக்குது எங்கடா கொட்டிடுவோமோன்ட்டு. இவங்க வந்து ரெட் கிஸ்ஸுங்க. Red sun, red kiss, red டமாஸ், இப்படி நிறைய ரெட் ரெட்டுலேயே இருக்குது.
இங்கே பாருங்கள், இது கலர் வந்து எல்லோ கலர் இப்படி தெளித்து தெளித்து வந்திருக்குது. இதுதான் சொல்கிறது, கலர் வந்து நல்ல பிரைட்ரு, நல்ல ரெட்டாக இருக்கும். இது இது வந்து இந்த போல் இருக்குது வெயில் சமயத்தில். அப்புறம் வந்து இவங்க வந்து பிங்க் ப்ரைடு, பிங்க் ப்ரைடு பாருங்க, ஹொட்டுக்கு வந்திருக்குறாங்க. இவங்க நல்ல ஹைட்டாக இருக்குது இது ரெண்டுமே. அது வந்து கீழால் இருக்குது பிங்க் ப்ரைடு. இவங்களோட ஸ்ட்ரக்சர் வந்து ஃபஸ்ட்டு லேயரில் வந்து இப்படி நார்மலாக இருக்கும். அடுத்தடுத்து வரதில் இந்த மாதிரி சுருங்கி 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 வருவாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து மல்டியாக இருக்கும், மல்டி பெட்டல்ஸில் வரும் இந்த டிசைன். சரிங்களா? அடுத்தது இங்கே பாருங்கள், லெமன் குவாட்ஸ் கூட மொட்டு வந்திருக்குது. ஆனால் ஃபியூஸ் ஆகி சரியாகவே இல்லை. லெமன் செடிக்கு, லெமன் கிராஸ் பிளான்ட் கிட்ட மூடிட்டு மறைச்சிருக்குது. அடுத்து இவங்களும் மொட்டு வந்துட்டுருக்குறாங்க. இவங்க மொட்டு வந்துட்டுருக்குது. வாங்க அடுத்து பார்க்கலாம். வேர்க்கு அப்படியே ட்ருனாண்டட் வந்து இதே தாங்க, குங்குமம் ரெட்டுங்க இது. ஆனால் அது நல்லாவே சரியாகவே வரல, இதே மாதிரி தான் வந்துட்டுருக்குது. கலர் வந்து இப்படி லைட்டாக வரும், ஆனால் சரியான இதில் வரவே இல்லை. அடுத்த இதுலேயும் இருக்குது பாருங்கள் மொட்டு. இவங்க பாருங்கள், இவங்க வந்து பிங்க் ப்ரொக்கேட். பிங்க் ப்ரொக்கேட்டோடைய கலரே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்படி வரவே வராதுங்க. ஷட்ரா கூட கொஞ்சம் கலர், அதான் ஷட்ராக்கு இப்படி தான் ஆரஞ்சு கலராக வரும், ரெட்டிஷ் ஆரஞ்சு. நடுவில் இப்படி லைன்ஸ்லாம் இருக்காது, கப்பு மாதிரி இருக்கும். நான் மேடம் பட்டர்ஃப்ளைன்னு நினச்சிட்டேன், ஆனால் க அது வந்து பிங்காக இருக்கும். இது வந்து பிங்க் ப்ரொக்கேடு. எப்படி இருக்குது பாருங்கள். இவங்க வந்து லுகாகிங், லுகாகிங் கலருமே பாருங்கள் எப்படி இருக்குது. ஆனால் இந்த கலர் தான், உள்ளே இருக்கிற இந்த கலர் தான், அடுக்கடுக்க மல்டி பெட்டல் தான் இது. இவங்க மேடம் பட்டர்ஃப்ளை பார்த்தீங்களா, கப் ஷேப்பில் இருக்கிறது மேடம் பட்டர்ஃப்ளை. இவங்களுமே கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கலர் சேஞ்ச் ஆகிருக்காங்க. அடுத்து இவங்க ஃபஸ்ட் லவ், நல்லா லைட் பேபி பிங்காக இருக்கும். இப்போ பார்க்க ஒயிட்டாக இருக்குது, நல்ல பேபி பிங்க்குங்க. நேரில் பார்க்கும்போது தெரியுது. இந்த பாருங்கள், அந்த டின்ட்டில் ப்ளூ பிங்காக இருக்குது பார்த்தீங்களா, பேபி பிங்க் எஜ்ஜில் எஜ்ஜில் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கேமராக்கு தெரியல, இதோ இங்கேயே இருக்குது pink, light baby pink. Twinkle stain, twinkle stain இவங்களோட சீடு போட்டு இவங்க வளர்ந்துட்டுருக்குறாங்க. நான் மாடியில் வச்சுருக்கேன். நான் வந்து ஏன் அதை சொல்லலைன்னா, பூக்கள் காமிச்சு தான் உங்களுக்கு சொல்லணுன்ட்டு நான் பூக்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பூத்துருக்காங்க. இவங்களதுலேருந்து இது போல் சீடு எடுத்து போட்டு அவங்க நல்லா வளர்ந்துட்டுருக்குறாங்க. இன்னும் அவங்க பூ எடுக்கலைங்க, இவங்க பூ எடுத்துட்டாங்க. Twinkle strain.
அடுத்து இவங்களெல்லாம் பார்த்துட்டோமா? இப்போ வரைக்கும் நம்மளுடைய இதில் இவங்க வந்திருக்குறாங்க. இவங்க இன்னும் ப்ளூம் ஆகலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதில் இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணணும். இது பண்ணலான்ட்டு வந்தப்போ நமக்கு மொட்டுகள் அங்கங்கே டக்கு டக்கு டக்குன்னு ஒன்று ரெண்டு தான் இருக்கும்னு பார்த்தேன். பார்த்தா ஒயிட் கலரில், பிங்க் கலர், நல்லா டார்க்கு பிங்க்கு, அப்புறம் ரெட்டு, எல்லோ அப்படின்னு டக்குன்னு பார்த்தா ஷாக்கு. அப்படி என்னடா இவ்வளோ இது வந்திருக்குதே இந்த வெயில்லையுமோ எப்பட்றா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இங்கே பாருங்கள், இது க்ளீன் பண்ணுறதா இதெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்குங்க. தெளிவாகவே தெரியல, அங்கங்கே லேபிளாக இல்லை பூவான்றதே தெரியாமல் இருக்குது. எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். லில்லி பை தான் சூப்பர் அழகாக பியூட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ எல்லா பூவும் நான் காமிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் எஸ்ஜே வர்ஷினிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் my video.